டிஸ்டாக் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அடிமை மனோநிலையிலிருந்து இவங்க வெளியவே வரல அப்படிங்கிறத நேற்றுக்கு தான் நம்ம ஒரு காணொலியில் மிக தெளிவாக பேசியிருந்தோம். அது அவங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் அப்படி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. தலைவரும் அப்படித்தான் இருக்கிறார் அப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அவரே அதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இதில் நமக்கு எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. ஏனால் அவர்கள் அப்படித்தான் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறது இப்போ நான் சொன்னதை வச்சே உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் டிஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைக்கு தான் வந்து இந்த கீழடி அகழ்வாய்வை பற்றி முன்னாள் அமைச்சர் திரு மாஃபாய் பாண்டியராஜன் அவர்கள் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டை பற்றி நம்ம மிக தெளிவாக பேசியிருந்தோம். இவங்க யார், இவங்க இவங்களோட அஜெண்டா என்ன, இவர்கள் யாருடைய சொல்லுக்கு கேட்டு நடக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இன்றைக்கி அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்கிறார். சரி, ப்ரெஸ் மீட்டில் என்ன கேள்வி கேட்டாங்க? சார், கீழடி ஆய்வு பற்றி உங்களுடைய பதில் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதுக்கு தாங்க நேற்றுக்கே மாஃபா பாண்டியராஜன் அவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீட்டை ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காருங்க, அப்புறம் எதுக்குங்க மறுபடியும் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, ஒரு நியாயமான ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவராக இருந்தால் அதை பற்றி ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இதனால் இப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவருக்கு அதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. நான்கு வருடம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இருந்தாலும் அவர் வந்து என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வாங்கி பேசிவிட்டு, வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசிட்டு, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் அப்படின்னு பேசிட்டு இப்படியே வாழ்ந்துட்டார். பாவம் அவர்கிட்ட போய் இப்படியெல்லாம் மைக்கு போட்டு இவங்க கேள்வி கேட்டாங்கன்னா பாவம் மைக்கு போட்டு கேள்வி கேட்டவங்கள சொல்லணும், பதில் சொல்ல வர சொல்லக்கூடாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அடுத்ததாக இரண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறார்கள். மதுரையில் மாநாடு நடத்துகிறாங்களே, முருகன் மாநாடு நடத்துகிறாங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதற்கு என்னுடைய வரவேற்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வழிபாடு நடத்துவது அப்படிங்கிறது அவர் அவர்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி தர்மத்தை எவ்வளவு அருமையாக காப்பாற்றுகிறார் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துலேருந்தே தெரிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, யாராவது கோயிலுக்கு போய் சாமி கும்பிட வேண்டான்னு தமிழ்நாட்டில் யாராவது யார் யார் கையையாவது பிடிச்சி இழுக்கிறாமா? இல்லை நீ கோயிலுக்கு போய் சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது தடுத்து நிறுத்துறோமா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. மக்கள் தன் இயல்பாக தனக்கு பிடித்ததைப் போல எல்லாரும் கோயிலுக்குள் போகிறார்கள், சாமி கும்பிட்றாங்க, வர்றாங்க, எல்லாரும் வந்து அன்பாக இருக்கிறார்கள். ஒரு திருவிழா நடக்கிறது என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இதே மதுரையில் அழகர் திருவிழா நடக்கிற போது, மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கிற போது, அழகருடைய அந்த ஊர்வலம் வருகிற போது இஸ்லாமிய பெருமக்கள் அங்கு வரக்கூடிய அந்த இந்து பக்தர்களுக்கு குளிர்பானம் ஏதாவது தருகிறார்கள், உணவு தருகிறார்கள். அது எல்லோரும் இந்துக்களும் எல்லோரும் வாங்கி சாப்பிடுகிறார்கள். அப்படியாகத்தான் இருக்கிறது. ஒரு மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது இந்த தமிழ்நாட்டில் பறந்து விரிந்து இருக்கிறது. ஆனால் இதையே நீங்கள் போய் வடநாட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கிடையாது. அங்கே ராமர் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் இவர்கள் கலவரத்தை ஏற்படுத்தினார்கள், அயோத்தியில் என்ன மாதிரியான கலவரங்கள் ஏற்பட்டது, குஜராத்தில் என்ன மாதிரியான கலவரங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்றில் நாம் பின்னோக்கி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்காத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. கடைசியாக இன்னும் சொல்லப்போனால் மண்டைக்காடு கலவரத்தை தாண்டி தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அப்படியான ஒரு விஷயமே நடந்தது கிடையாது. ஆனால் நீங்கள் அதை நல்லா பார்க்கணும். மண்டைக்காடு கலவரத்தின் போதும் தமிழ்நாட்டில் என்ன நடந்தது? அந்த மண்டைக்காடு கலவரம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நடந்துட்டு இருக்கிற போது குன்றக்குடி அடிகளார் போய் அந்த கலவரத்தை எப்படி தடுத்து நிறுத்தினார்? இதெல்லாம் ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வகையில் ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்திடணும், அதன் மூலமாக எப்படியாவது நாம் பயனடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் சங் பரிவார அமைப்புகள் தொடர்ச்சியாக காய் நகர்த்தி கொண்டே இருக்கிறது. அதற்கு துணை போகிற வேலையை இந்த அதிமுக செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் இவர்கள் அடிமை அதிமுக அப்படின்னு. சார், கட்சி பேர்லேயே அண்ணாவை வச்சிருக்கீங்களே சார், கட்சி பேர்லேயே திராவிடம்ங்கிற வார்த்தையை வச்சிருக்கீங்களே சார் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம கேட்டோம்னா அவர்களுக்கு அண்ணா யார் என்றும் தெரியாது, திராவிடம் என்றால் அதற்கு அர்த்தமும் தெரியாது. ஏன்னா இதே எடப்பாடி கிட்ட மைக்க போட்டு ஐயா திராவிடம்னா என்னங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதெல்லாம் அறிஞர்கள் பேச வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியில் பதிலை சொல்லிவிட்டு போய்விட்டார். அப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளி தான் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆக இதையெல்லாம் நாம் கூர்ந்து நோக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இவ்வளவு காலமாக மக்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் அன்பால் ஆராதித்து, அன்பால் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுத்து எல்லோரும் சமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலே இது போன்ற ஒரு விஷயத்தை இவர்கள் ஏன் செய்கிறார்கள் சார்? உண்மையிலே இவர்கள் பக்திக்காகத்தான் இதை செய்கிறார்களா? நீதிமன்றம் ஒரு உத்தரவை வழங்கியிருக்கிறது. என்னன்னு இதில் முழுக்க முழுக்க நீங்கள் பக்தியை மட்டும்தான் பேசணும், அதை தாண்டி நீங்கள் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆனால் இவர்கள் என்ன பேசியிருக்கிறார்கள், என்ன செய்திருக்கிறார்கள்? ஒரு சுவரொட்டி ஒட்டி இருக்கிறாங்க. அந்த சுவரொட்டியில் சூரனை வென்ற முருகா திராவிடத்தை ஒழிக்க ஓடிவா அப்படின்னு சொல்லிட்டு சுவரொட்டி அடித்து திருமங்கலம் பகுதிகளில் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க இந்த இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள். இல்லை, நான் ரொம்ப தெளிவாக கேட்குறேன், முருகன் யார்? முருகன் வந்து தமிழ் கடவுள், அவன் வந்து குறிஞ்சி திணையினுடைய கடவுள், கரெக்டா? சூரன் யார்? ஆக்சுவலாக இவர்களுடைய ஆரிய கதைப்படி சூரன் என்பவன் அவனும் திராவிடன் தான். திராவிடனை இன்னொரு திராவிடன் வந்து, அதாவது தமிழன் வந்து போய் கொன்னுட்டான் அப்படின்னு ஒரு கதையை அவர்களே எழுதி வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வந்து அதற்கு ஆரிய சாயமெல்லாம் பூசி அதை எப்படியெல்லாம் மோல்டு பண்ணி அதை ஒரு கதையாக உருவாக்க முடியுமோ எல்லா கதையும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அது வேற.
அது வேறு டிபார்ட்மெண்ட். தமிழர்களை பற்றி இவர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்தில் அக்கறை இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் இவர்களுக்கு எதுவுமே கிடையாது. உண்மையில் இவர் வந்து முருகனை, தமிழ் கடவுளை வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு இடத்தில் அரசியல் லாபம் தேடுவதற்காகத்தான் இந்த வேலையை தொடர்ச்சியாக இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், கீழடியில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, கீழடியினுடைய அகழ்வாய்வு முடிவுகளை வந்து ஒன்றிய அரசு வெளியிட மாட்டேங்குது, இல்லை அதில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது, அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள், இதை பற்றியெல்லாம் பாஜக ஏதாவது ஒரு இடத்தில் வாய் திறந்து பேசியிருக்கிறதா? கிடையாது. மாறாக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ அங்கெல்லாம் ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்துகிற நோக்கத்தோடு இவர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். எங்கெல்லாம் அதுக்கு கேப் கிடைக்குது, எந்த இடத்துலையாவது ஏதாச்சும் நடந்துடாதா, இதே திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனையை கிளப்பி அதில் ஏதாவது ஆதாயம் தேட முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அங்கே ஒன்றும் கிடைக்கல. இப்போ இந்த மாநாடு, அப்போ இவர்களுடைய எண்ணமெல்லாம் என்ன? ஏதாவது ஒன்று பண்ணணும், அவ்வளவுதான். இவர்களுடைய அரசியல் லாபத்தை இதன் மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய எண்ணம். ஆனால் தமிழ்நாடு இந்த சமத்துவ மண், அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்காது. இந்த திராவிட இயக்கம் இருக்கிற வரையில் தமிழ்நாட்டில் ஒருபோதும் இந்த மதவாத சக்திகள் கால் ஊன்ற விடவே மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே இருக்கிறோம். சார், தமிழ்நாடு இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை சந்தித்திருக்கிறது, தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, இது எல்லாமே இந்த முற்போக்கு சக்திகளால் நிகழ்ந்தவை. எதையாவது வடநாட்டிலிருந்து இவர்கள் நமக்காக செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, வடநாட்டில் இவ்வளவு தூரம் இவர்கள் மதத்தை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்களே, அங்கெல்லாம் தமிழ்நாட்டை போல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஏதாவது நடந்திருக்கான்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். எல்லாவற்றிலும் அவர்கள் தமிழ்நாட்டை உற்று நோக்கும் வகையில் தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியும் தமிழ்நாட்டினுடைய ஆட்சியும் தொடர்ச்சியாக இருக்கிறது. எந்த இடத்திலும் மதவாத சக்திகள் காலூன்றி விடாத எண்ணத்தில் தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடித்தளமாக நம் திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி, நம்முடைய திராவிட நாயகருடைய ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அது இன்னமும் ஆழ பரவி தமிழ்நாட்டில் ஒருபோதும் இந்த மதவாத மதவெறி கும்பல்கள் காலூன்றாதபடி செய்யும் என்பதை நமக்கு ஐயம் திரிபர தெரிகிறது. இதுவரைக்கும் நம்ம டிஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நம்முடைய சேனலுக்கு தாங்க. நன்றி.